Welcome to Selvi Samayal. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வரவேற்கிற விதமாக ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம செல்வி சமையலில் பார்க்க போகிறோம். பால் சேர்க்காத பாயாசம் பத்தே நிமிஷத்தில் தயார் பண்ணிடலாங்க. நீங்கள் பால் சேர்த்து செஞ்சால் என்ன சுவையில் இருக்குமோ அதே சுவை மாறாமல் இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ நம்ம பால் இல்லாத பாயாசம் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் சேமியா எடுத்திருக்கேங்க. பாயாசத்துக்குரிய சேமியா தான் நான் எடுத்திருக்கிறேன். ஒரு கப் சர்க்கரை, முந்திரி திராட்சை தேவையான அளவு, அரை கப் ஜவ்வரிசி, ஏலக்காய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. சர்க்கரையை சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு டீஸ்பூன் நெய் தேவைப்படும். வாங்க இப்போ நம்ம முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நெய்யை நல்லா உருக்கிக்கலாங்க. நெய் நல்லா உருகிடுச்சு. உருகின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் சேமியாவை இதில் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வறுத்துக்குங்க. நான் இன்றைக்கி பாயாசத்துக்கு யூஸ் பண்ணோம் தெரியுமா, அந்த சேமியா தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் உப்புமாக்குன்ற சேமியா எடுத்தாலும் இல்லை வறுத்த சேமியா வாங்கினாலுமே நீங்கள் ஒரு தடவை நெய்யை பயன்படுத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பாயாசத்தோட சுவை சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, வறுபட்டுருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ அதே வாணலில் ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கப் ஜவ்வரிசியை ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாங்க. ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வரும், அதை நீங்கள் பார்க்கலாம். நான் இன்றைக்கி சின்ன சைஸில் இருக்கிற ஜவ்வரிசி தாங்க எடுத்துருக்கிறேன். பெரிய சைஸில் இருக்கிற ஜவ்வரிசியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் சின்ன சைஸில் இருக்கிற ஜவ்வரிசி எடுத்து ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். அது பொரிய பொரிய அதோட கலர் வந்து வெள்ளையாக வரும். கொஞ்சம் டார்க் வெள்ளையாக இருக்கிறது பொரிஞ்ச பிறகு நல்லா வெள்ளையாக தெரியுங்க. நீங்கள் அதை பொரிக்கிறப்ப அதை நல்லா பார்க்கலாம். இப்போ நமக்கு சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு ஜவ்வரிசிங்க. நமக்கு தேவையான அளவு எல்லா ஜவ்வரிசியுமே ஈவனாக பொரிஞ்சு வந்திருக்கணுங்க. அப்போ தான் பாயாசம் இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ பொரிஞ்ச பிறகு நான் இன்றைக்கி ஒரு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. நம்ம நம்ம சொன்ன அளவுகளுக்கு ஒரு லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். பாயாசம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப திக்காகவும் இருக்காது. கரெக்டாக இலையிலலாம் ஊற்றுவோம் தெரியுமா ஒரு பக்குவம், அந்த பக்குவத்துக்கு கரெக்டாக இருக்குங்க, ஓடாத. இப்போ நம்ம தண்ணி சேர்த்த பிறகு ஒரு நாலு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நாலு நிமிஷம் கொதிக்கிறப்ப இடையில இடையில கிளறி கொடுங்க ஜவ்வரிசியை. ஜவ்வரிசி வெந்தாலே உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து சேர்க்குறப்ப தனித்தனியாக இருக்கும். வேக ஆரம்பிச்சதுன்னா நல்லா உப்பி சோறு நம்ம எப்படி அவிப்போமோ அதே மாதிரி வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிரும். இப்போ நான் செக் பண்ணி பார்க்குறேன், நல்லா வெந்துருச்சுங்க. நீங்கள் அழுத்துனா நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். இப்போ ஜவ்வரிசி வெந்த பிறகு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை ஆட் பண்ணிக்கலாங்க.
சேமியாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சேமியா ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். ஜவ்வரிசி கூட சேர்ந்து இடையில இடையில நல்லா கிளறி கொடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சேமியாவும் ஜவ்வரிசியும் சேர்ந்து நல்லா வெந்து பாயாசம் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நமக்கு கரெக்டான ஸ்டேஜுங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்க்குறோங்க. நான் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இன்னொரு வாணலில் ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க, முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக. இப்போ பாயாசம் நல்லா சேமியா ஜவ்வரிசிலாம் வெந்த பிறகு நீங்கள் ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிக்கிங்க, சர்க்கரை ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ரொம்ப இனிப்பு பிடிக்குன்னா நீங்கள் ரெண்டு கப் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் சேர்த்துருக்கிறது ஒரு கப் தான் சேர்த்துருக்கேன். மீடியமான சுகரில் இருக்குங்க. அதனால் இப்போ இது கரையட்டும். அதுக்குள்ளேயே நம்ம நெய் வந்து உருகிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பத்து முந்திரி பத்து திராட்சையை நல்லா வறுத்துக்கலாங்க பொன்னிறமாக. திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வரணும், முந்திரி நல்லா ப்ரௌன் கலர் ஆகி வரணுங்க. இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை பாயாசத்தில் ஆட் பண்ணிடலாங்க. நமக்கு பாயாசம் இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. சூப்பரான எம்மியான பால் சேர்க்காத தேங்காய் துருவல் எதுவுமே சேர்க்காத பாயாசம். பால் சேர்த்து பண்ணால் எந்த சுவையில் இருக்குமோ அதே சுவையில் நமக்கு பால் சேர்க்காத பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். எல்லாமே கரெக்டாக ஈவனாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான பால் சேர்க்காத பாயாசம் தயாராகிடுச்சு. இந்த நியூ இயருக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.